ரஜினியோட மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் கேமியோ ரோலில் நடிச்சிருக்க திரைப்படம் தான் லால் சலாம். பொங்கல் ரேஸ்லேருந்து பின்வாங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. என்ன நிலவரம், என்ன அந்த தகவல்னு சொல்லிட்டு உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினிகாந்தோட மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கியிருக்க திரைப்படம் லால் சலாம். கிரிக்கெட்டை மையமாக வச்சு உருவாக்கியிருக்கும் லால் சலாம் திரைப்படத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகியோர் கதையின் நாயகர்களாக நடிச்சிருக்காங்க. மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கிரிக்கெட் வீரர் கபில் தேவ் ஆகியோர் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்காங்க. லைக்கா நிறுவனம் சார்பில் சுபாஸ்கரன் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. லால் சலாம் திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மொய்தீன் பாய் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவர் கேமியோ ரோலில் நடிச்சிருந்தாலும் ரஜினியை வச்சு தான் ஆக்ஷன் செஞ்சுட்டு வராரு. இந்த படத்துடைய தமிழக வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தான் கைப்பற்றிருக்காங்க. லால் சலாம் திரைப்படம் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. லால் சலாம் படத்துக்கு போட்டியா மேலும் மூன்று திரைப்படங்கள் பொங்கல் ரேஸ்ல களமிறங்க இருக்கு. அதில் ஒன்று அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் Dhanush நடிக்க உள்ள கேப்டன் மில்லர், மற்றொன்று சிவகார்த்திகேயனோட அயலான், இன்னொரு படம் விஜய் சேதுபதி கத்ரீனா கைஃப் நடிச்சுள்ள பேன் இண்டியா படமான மேரி கிறிஸ்மஸ். இப்படி நான்கு படங்களும் பிரம்மாண்ட பட்ஜெட் படங்கள் என்பதனால எதற்கு முன்னுரிமை கொடுப்பது என தியேட்டர்கள் குழம்பி போயிருக்காங்களாம். இந்நிலையில திரையரங்க உரிமையாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு வசூல் பாதிக்கும் என்பதை மனதில் வச்சு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய லால் சலாம் திரைப்படம் பொங்கல் ரேஸிலிருந்து விலகி உள்ளதா சொல்லப்படுது. அதற்கான பதிலாக அந்த படத்தை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் செய்யும் முடிவில் இருக்காராம். ஏற்கனவே அன்றைய தினம் வெளியாக இருந்த தங்கலான் படம் தள்ளி போனதுனால லால் சலாம் அந்த தேதியை லாக் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவரும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் நம்ம கேப்டன் மில்லர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுன்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. மேலும் ரெண்டு பாகமாக கேப்டன் மில்லர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. Dhanush வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃப் கூட போட்டியாக மோதலான்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாருன்னு ஒரு பக்கம் அவர் மேலே குற்றச்சாட்டு இருந்தாலும், அவரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக அன்னைக்கு வேணாம் அப்படின்றத தனுஷால தான் ஒதுங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனாலும் ரஜினிகாந்த் வந்து Dhanush கூட போட்டி போடுவார்னு சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அதனால படத்தோடைய வெளியீட்டை தள்ளி வச்சிருக்கிறதா ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாத அறிவிப்பை தெரிவிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடத்துவாங்க. ஆடியோ லான்ச்சில் புது வெளியீட்டு தேதியை வெளியிட அதிக வாய்ப்பு இருக்குது. கிறிஸ்மஸ் முடிஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லால் சலாம் படம் இல்லை கேப்டன் மில்லர் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.